ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இன்னைக்கு மீன் பிடிக்க போகிறோம். என்ன மீன் பார்த்தீங்கன்னா கட்டா மீன். மீன் நல்லா சீஸாக இருக்கும். இந்த மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்குன்னு இதை ரொம்ப பொரிக்க போகிறோம். வாங்கினா வீடே போகிறோம். மீன் நல்லா களைய வச்சு மஞ்சள் பொடி வச்சு ஏழு வச்சுக்கோங்க. மசாலா தனி பறிக்க போகிறோம். வாங்க பாப்போம். தட்டை வச்சுக்கோங்க. காலிஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. போடுமா? மிளகா பொடி போட்டுக்கோங்க. போட்டாச்சு. கடலைக்கு காசு பேரு மிளகா பொடி போட்டாச்சு. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட போகிறோம். போட்டாச்சு. குழம்பு சோறு போட போகிறோம். போட்டாச்சு. உப்பு போட போகிறோம். உப்பு போட்டாச்சு. தண்ணி ஊற்றி வச்சு போகிறோம். இப்போ மசாலா ரெடி பண்ணாச்சு. இப்போ மீன் தூக்கி போடலாம். இந்த மீனுன்னா ரொம்ப பிடிக்கும். கொழுக்க மீன், நிச்சிக்க மீன், மீனுக்கே பிடிக்கல. போட்டாச்சு. நல்லா மிக்சி வச்சாச்சு. 10 மிஷில் ஓடுச்சு. அதுக்கப்புறம் பிடிப்போம். மீன் ஓட்டாயிடுச்சு. காய்ச்சி படி இல்லை மீன் போட்டலாம். மீன் நல்லா ஓடிட்டு இங்கே பாருங்க. மீன் இப்போ போட போகிறோம். இப்போ மீன் போட்டு போகிறோம். மீன் ஒன்று அதுக்கப்புறம் ஆறு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீன் அப்படி மீன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மீன். மட்டும் முடியாது. அது பெரிய மீன். மாற்றி பார்க்கணும். ஒன்று, நாலு, அஞ்சு. மீன் நல்லா மீன் மீன். தோசை மாட்டா தோசை அம்மா தோசை அரிசி மாவு போடணுமோ கலந்து தாத்தா அப்பாவுக்கு நாலு, எங்களுக்கு மூணு, பாப்பாளுக்கு ஒன்று. அணில் அணில் ஓடுவ கொய்யா மடியா இவ கொண்ட பல கொண்டப்பா கால் பழி ஒன்னிரும் பாய் பழி ஒன்னிரும் பாய் பழி பாய் பழி ஒன்று. நிலா நிலாவா இவ நெல்ல மெலி ஓடிவா மழை மெலிய மழைப்பூ கொண்டு வா. மாம்பழமா மாமா, மாக்கழமா மாமா, சேலத்த மாமா, திட்டிக்கே மாமா, பங்க போட்டு திங்கவா. குரங்கு தலை செல்லக்குட்டி, குரங்கு தலை செல்லக்குட்டி எங்க போகுது? கத்திரிக்காய் தூங்க போச்சு. கத்திரிக்காய் இத்தனை ஆளை போச்சு. அம்மா வணக்கம். உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். பாட்டி வர சுத்தி இருந்தாங்க. அந்த பாட்டி காக்கா வர சுத்திட்டு ஓடி போயிடுச்சு. அதனால காக்கா காக்கா ஒரு பாட்டு பாடி அப்படி சொல்லிச்சு. தின்னுட்டே இருக்குமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு வீடியோ வரேன். பாய்.